அந்த பெண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பெண்ணை கோவிலில் பார்த்த போதே ராஜேஷ் தீர்மானித்து விட்டான், இவள் தான் தனக்கு பொருத்தமானவள் என்று. ரொம்ப நாளாகவே திருமணமே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் இப்போது சொன்னதும் குமரேசனுக்கும் பார்வதிக்கும் ஒரு வகையில் நிம்மதி. இருந்தாலும் பொண்ணு யாரோ எப்படியோ என்று குழப்பத்தில் இருந்தார்கள். அடுத்த வாரம் அந்த பெண்ணை அதே கோவிலில் ராஜேஷ் காட்டிய போது அவர்களும் தீர்மானித்து விட்டார்கள், இவள் தான் தங்கள் மருமகள் என்று. குமரேசன் விசாரித்து பார்த்தது அந்த பெண்ணின் அப்பா ரயில்வேயில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். அம்மா டீச்சராக இருக்கிறார். வீட்டில் இரண்டு பெண்கள். மிகவும் நல்ல குடும்பம் என்பதை தெரிந்து கொண்டார். தன்னுடன் வேலை பார்த்து வந்த சபேசன் அந்த குடும்பத்துக்கு தூரத்து உறவு என்றதும் அவரிடமே எல்லாவற்றையும் விசாரித்து பின் அவர் மூலமே தூதுவிட்டார். சபேசன் போன் செய்து விஷயத்தை சொன்னவுடன் மணிவேலுக்கும் பரிமளாவுக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. மூத்த பெண் சித்தரா இப்படி இருக்கும்போது இளையவளுக்கு எப்படி? ஆனால் சின்னவளுக்கும் இருபத்தி ரெண்டு வயதாகிறதே, ஏதாவது வழி செய்துதானே ஆக வேண்டும். விஷயத்தை கேட்டவுடன் நந்திதா தீர்மானமாக மறுத்துவிட்டாள். முதல்ல அக்காவுக்கு ஒரு வழியை பார்த்துட்டு அப்புறம் எனக்கு வாங்க என்று உறுதியாக இருந்தாள். மூத்த பெண் சித்ரா பாவம், கல்யாணமான இரண்டு மாதத்துக்குள் புருஷனை விபத்தில் பறி கொடுத்துவிட்டு வீட்டோடு வந்தவள்தான். எப்படி இருந்த பெண் இருபத்தி நாலு வயதில் ஒளி இழந்து வாழ்க்கையே இருண்டு போய் உட்கார்ந்திருக்கிறாள். மூன்று பேரும் கலந்து பேசி ஒரே முடிவுக்கு வந்தார்கள். சபேசனுக்கு ஃபோன் அடித்து வேண்டாம் என்று சொல்லிவிடலாம். கிச்சனில் சமைத்து கொண்டே அந்த உரையாடலை கேட்டுக்கொண்டு இருந்த சித்தரா வேகமாக வெளியே வந்தாள். ஏன்பா என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா? நான் இங்கே வந்து உங்களுக்கு பாரமாக இருக்கிறது போதாதுன்னு வீட்டில் ஒரு நல்ல காரியத்துக்கும் நான் தடையா இருக்கணுமா? என் வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சுன்னா தங்கச்சி வாழ்க்கைக்கும் நான் தான் முட்டுக்கட்டையா? நீங்கள் மூணு பேருமே என்னால் தான் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நினச்சா எனக்கு எப்படி நிம்மதி கிடைக்கும் என்று புரிந்து தள்ளினாள். இல்லைம்மா என்று அப்பாவை மறுத்து சித்ரா சொன்னாள். அப்பா, என் மனசுக்கு நிம்மதி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சபேசன் மாமாவுக்கு உடனே ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க. தங்கச்சி நல்ல இடத்துல வாக்கப்பட்டு சந்தோஷமாக இருந்தால் அவளுக்கு மட்டும் இல்லைப்பா, நம்ம எல்லோருக்கும் சந்தோஷம் தானப்பா. நம்ம எல்லோருடைய பயமும் குறையும்பா என்றாள். நிதானமாக அக்கா என்று தடுத்து நந்திதாவின் கைகளை பிடித்து, அது நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கணும்மா. என்னை பற்றி கவலைப்படாதே, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வழி வச்சிருப்பாரு பாரேன். போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணு போ என்றாள். பரிமளாவோ, கடவுளே, இவ்வளவு நல்ல பொண்ணை இப்படி ஆக்கி வச்சிருக்கியே என்று மனதுக்குள் புழுங்கியபடி கண்ணீரை அடக்க முடியாமல் அடுப்படிக்குள் புகுந்து கொண்டாள். சித்ரா பரபரப்பானாள். அம்மா, நான் இந்த ஹாலை நான் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திடுறேன். நீ வெளியே போய் ஸ்வீட்டெல்லாம் வாங்காத. நான் கேரட் அல்வாவும் பால் கொழுக்கட்டையும் பண்ணுறேன். வெங்காய பஜ்ஜி பண்ணிடலாம். பாலை முன்னமே காய்ச்சி வச்சிருமா. அவங்க அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. சரியாக ஐந்து மணிக்கெல்லாம் ஒரு கார் வந்து நின்றது.
குமரேசன், பார்வதி, ராஜேஷ் மூவரும் இறங்கி உள்ளே வந்தார்கள். பெட்ரூமில் நெட்லான் மறைவிலிருந்து சித்ரா பார்த்தாள். தங்கைக்கு ஏற்ற மாப்பிள்ளைதான் என்று சந்தோஷப்பட்டாள். தப்பி தவறி அவர்கள் கண்ணில் பட்டுவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாள். உள்ளே வந்து உட்கார்ந்து பரஸ்பர அறிமுகம் முடிந்ததும் மணிவேல் பரிமளாவிடம், பொண்ணுக்கிட்ட காபியை கொடுத்து அனுப்பம்மா என்றார். குமரேசனும் அதெல்லாம் வேண்டாம், டென்ஷனில் இருக்க பொண்ணு கையில் காப்பி தட்டெல்லாம் கொடுத்து அனுப்ப வேண்டாம், சும்மா வந்து உட்கார சொல்லுங்க போதும் என்றார். நந்திதா நீல நிற பட்டுப்புடவையில் உள்ளே வந்து வணக்கம் சொன்னார். உட்காருமா, இந்த வருஷம் தானே காலேஜ் முடிச்சியம்மா சபேசன் சொன்னார் என்று சில கேள்விகளை கேட்டுவிட்டு சும்மாவே உட்கார்ந்திருந்தனர். குமரேசன் மீண்டும் பொண்ணை அனுப்புங்களேன், பார்த்துட்டு போயிடுறேன் என்றார். மணிவேலும் பரிமளாவும் புரியாமல் விழித்தார்கள். பார்வதி சொன்னார், நாங்கள் மூத்த மவ சித்ராவை தானே பார்க்க வந்தோம், அனுப்புங்க பார்த்துட்டு போகிறோம் என்றனர். அங்கே இருந்த மூன்று பேருமே பேசுவதற்கு வார்த்தை இல்லாமல் தடுமாறினார்கள். இனம் புரியாத மகிழ்ச்சியும் ஒருவித குழப்பமும் மனதிற்குள் மாறி மாறி வந்து அலையடித்தன. சித்ராவை பற்றி உங்களுக்கு தெரியுமில்லை என்று ஆரம்பித்த மணிவேலை குமரேசன் இடைமறித்தார். உங்க பெண்ணை பற்றிய முழு விவரமும் தெரிந்த பிறகுதான் நாங்கள் மூன்று பேரும் பேசி முடிவெடுத்துதான் இங்கு வந்துள்ளோம் என்றார். சந்தோஷத்தில் என்ன செய்வதென்றே புரியாமல் கடவுளே கடவுளே ஏதாவது நல்லது நடக்கணுமே என்று வேண்டிக் கொண்டிருந்த பரிமளா பெட்ரூமுக்கு ஓட்டமும் நடையுமாக போனாள். பெட்ரூமில் இருந்து ஹாலில் நடந்த உரைகளை கேட்டுக்கொண்டிருந்த சித்ராவும் ஒருவித அதிர்ச்சியில் இருந்தாள். சித்ரா, சீக்கிரம் ஒரு நல்ல புடவை கட்டிட்டு வாம்மா, அவங்க உன்னைத்தான் பார்க்க வந்திருக்காங்கம்மா என்றாள் பரிமளா. அம்மா எனக்கு வேண்டாம், நான் உங்க கூடவே இருந்துடுறேன் என்றாள் சித்ரா. பரிமளாவோ பதற்றத்தில் சித்ரா சொல்றதை கேளுமா, கடவுளே பார்த்து அனுப்பி வச்சிருக்காரு, ஒரு நல்ல புடவையை கட்டிட்டு வாம்மா, அவங்கெல்லாம் வெயிட் பண்றாங்க என்று கெஞ்சினார். அம்மா நந்திதாவுக்கே பார்த்து முடிங்கம்மா, எனக்கு வேண்டாம்மா, இது ஒத்து வராது என்றாள் சித்ரா கண்ணீருடன். அக்கா அக்கா சொல்றதை கேளுக்கா, ப்ளீஸ் எனக்காக வாக்கா என்று நந்திதாவும் கெஞ்சிக்கொண்டே உள்ளே ஓடி வந்து சித்ராவின் கைகளை பிடித்தாள். நந்திதாவின் பின்னாலேயே பார்வதியும் வந்தாள். தங்கச்சிக்கு பார்த்த வரனை எப்படிம்மா திடீர்னு அக்காவுக்கு மாத்துற என்று அம்மாவிடம் பாய்ந்தாள் சித்ரா. இப்போது பார்வதி சிரித்துக்கொண்டே கேட்டாள், ஏம்மா அக்காவை பார்க்கணுன்னு வந்த எங்களுக்கு நீங்கள் மட்டும் தங்கச்சியை காட்டலாமா என்றவுடன் மௌனமானாள். இது ஒத்து வராது, பின்னாடி பிரச்சனை வரும், நான் எப்படியே இருந்துடுறேன் என்று பழைய பல்லவியை ப மீண்டும் பாடினாள் சித்ரா. பார்வதி மீண்டும் பேசினாள். சித்ரா, என் பையன் உன் முகத்தை முதல் முதல்ல பார்த்தப்ப நீ கல்யாணம் ஆகாத பொண்ணுன்னு நினச்சி தான் பார்த்தான். நாங்களும் கூட அப்படி தான் நினச்சின்னு பார்த்தோம். அப்போவே எங்களுக்கு எல்லாருக்கும் உன்னை பிடிச்சிருச்சு. உன் மேலே ஏதோ பரிதாபப்பட்டோ இரக்கப்பட்டோ நாங்கள் இந்த முடிவை எடுக்கலை.
உன்னை முழுமையாக பிடிச்சதுனால தான் பொண்ணு கேட்க முடிவு செஞ்சோம். அப்புறமா உன்னை பற்றி சபேசன் சார் மூலமாக தெரிஞ்சதுக்கப்புறம் உன் மேலே இருந்த விருப்பமும் அபிமானமும் எங்களுக்கு கொஞ்சம் கூட குறையலை. பார்வதி மேலும் சொன்னார். ரொம்ப நாளாக கல்யாணமே வேண்டான்னு இருந்த என் பையன் தனக்கு இப்படி ஒரு பொண்ணு தான் வேணும்னு கேட்டதால் கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக இருண்டு போயிருந்த தன் பொண்ணுக்கு இப்படி ஒரு வெளிச்சம்தான் வேணும்னு உன் வீட்டில் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வீட்டையும் ஏமாத்திடாதம்மா என்றார் ஏக்கத்துடன். அமைதியாக தலையை குனிந்து கொண்டிருந்த சித்ராவின் முகத்தை உயர்த்தி, என் வீட்டுக்கு விளக்கேற்ற வருவியாம்மா என்று கேட்டபோது பொங்கி வந்த கண்ணீருடன் பார்வதியின் தோளில் சாய்ந்தாள் சித்ரா. குழந்தையை போன்ற குதூகலத்துடன் ஹாலுக்கு ஓடினாள் நந்திதா.